Kuala Lumpur Jalan Masjid இந்தியாவில் நில அமிழ்வில் அன்பு தாய் விஜயலட்சுமியை பறிகொடுத்த மகன் சூர்யாவும் கணவர் மாத்தையாவும் கனத்த இதயத்தோடு தாயகம் புறப்பட்டனர். புறப்படுவதற்கு முன் சம்பவ இடத்தில் சிறிய அளவில் சமய சடங்குகளில் அவர்கள் ஈடுபட்டனர். எண்ணெய் விளக்கு கொளுத்தி மணி அடித்து வழிபடும் காட்சிகள் அஸ்ட்ரோ அவானி வெளியிட்ட வீடியோவில் காண முடிந்தது. உடன் விஜயலட்சுமியின் இளைய சகோதரியும் இருந்தார். தாயின் நினைவாக சில கைப்பிடி மண்ணை பிளாஸ்டிக் பையில் போட்டு சூர்யா எடுத்துச் சென்றதும் கண்களை குளமாக்கின. ஆந்திரா குப்பத்தைச் சேர்ந்த 48 வயது விஜயலட்சுமியும் அவரது குடும்பத்தாரும் மலேசியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்திருந்தனர். இந்நிலையில் ஆகஸ்ட் 23ஆம் தேதி ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் நடந்து செல்லும் போது திடீரென நிலம் உள்வாங்கியதில் 8 மீட்டர் ஆழ பள்ளத்தில் விழுந்து அவர் காணாமல் போனார். அவரை தேடி மீட்க தீயணைப்பு மீட்புத்துறை கடும் போராட்டம் நடத்தியும் பலன் கிடைக்காததால் பாதுகாப்பு உள்ளிட்ட காரணங்களால் 9 நாட்களுக்கு பிறகு அப்பணிகள் நிறுத்தப்பட்டன. இந்நிலையில் விஜயலட்சுமியை இறைவனிடத்தில் இளைப்பாற வைத்துவிட்டு குடும்பத்தார் சொல்லனா துயரத்தில் நாடு திரும்பியுள்ளனர். ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் நிலம் உள்வாங்கியதில் பள்ளத்தில் விழுந்து காணாமல் போன இந்திய சுற்றுப்பயணியின் குடும்பத்துக்கு இழப்பீடு வழங்குவது குறித்து அரசாங்கம் முடிவெடுக்கும். நாளை மறுநாள் புதன்கிழமை நடைபெறும் அமைச்சரவைக் கூட்டத்தில் அது விவாதிக்கப்படும் என கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலேஹா முஸ்தபா தெரிவித்தார். இழப்பீட்டு தொகை தொடர்பில் அன்றைய நாளே அறிவிப்பு வெளியாகலாம் என அமைச்சர் கோடி காட்டினார். 48 வயது விஜயலட்சுமியை தேடி மீட்கும் பணிகள் முக்குளிப்பு வீரர்களின் பாதுகாப்பு உள்ளிட்ட காரணங்களால் 9வது நாளோடு நிறுத்தப்பட்டது. உண்மை நிலவரம் விஜயலட்சுமியின் குடும்பத்தாருக்கு எடுத்துரைக்கப்பட்டு தேடல் பணிகளை நிறுத்தும் முடிவுக்கு அவர்களும் ஒப்புக்கொண்டனர். மலேசியாவுக்கான இந்திய உயர் ஆணையரிடமும் அம்முடிவு குறித்து கலந்தாலோசிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. விஜயலட்சுமியின் கணவர், மகன் மற்றும் சகோதரி நேற்று இந்தியா புறப்பட்டனர். கோலாலம்பூரில் மேற்கொள்ளப்படும் அனைத்து திட்டங்களுக்கும் நில மேம்பாட்டாளர்கள் இனி புவி தொழில்நுட்ப ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும். 3 பிரிவுகளுக்கான விண்ணப்பங்களை உட்படுத்தியுள்ள அப்புதிய விதிமுறை உடனடியாக அமலுக்கு வருவதாக Kuala Lumpur mayor Datuk Seri doctor Maimunah Mohd Sharif தெரிவித்தார். ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட ஆனால் நில மேம்பாட்டு ஆணை இன்னமும் ஒப்படைக்கப்படாத விண்ணப்பங்கள் இன்னமும் பரிசீலனையில் உள்ள விண்ணப்பங்கள், புதிய விண்ணப்பங்கள் ஆகியவையே அம்மூன்று விண்ணப்ப பிரிவுகளாகும். புவி தொழில்நுட்ப அறிக்கை என்பது ஒரு கட்டுமானம் திட்டமிடப்பட்ட நிலத்தடியின் நிலைமைகள் பற்றிய விரிவான ஆய்வாகும். கோலாலம்பூர் ஜலன் மஸ்ஜித் இந்தியாவில் நில அமிழ்வில் சிக்கி இந்திய பிரஜை காணாமல் போன சம்பவத்தை அடுத்து அந்த அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சில தினங்கள் கழித்து சம்பவ இடத்திலிருந்து 50 மீட்டர் தொலைவில் இன்னொரு நில அமிழ்வு ஏற்பட்டதால் மக்களிடையே ஒருவித பீதி ஏற்பட்டது. இதனிடையே நில அமிழ்வு பகுதியை பழுது பார்க்கும் பணிகள் நிறைவடைய 3 முதல் 6 மாதங்கள் பிடிக்கலாம். அதுவரை DBKL-இன் பாதுகாப்பு உத்தரவுகளை பின்பற்றி பொதுமக்கள் ஒத்துழைத்திட வேண்டும் என்றும் டத்தோஸ்ரீ மைமுனா கேட்டுக்கொண்டார். கெடா பாலிங்கில் சாலையின் குறுக்கே திடீரென பாய்ந்த குரங்கை மோதுவதை தவிர்க்க முயன்ற ஆடவர் அதற்கு விலையாக மனைவி மற்றும் தாயை பறிகொடுத்த சோகம் அரங்கேறியுள்ளது. மாலாவ் கோலக்கட்டில் சாலையில் சனிக்கிழமை மாலை அத்துயரச் சம்பவம் நிகழ்ந்தது. கூலிம் சுங்கை சிடிமில் உள்ள உல்லாச பயணத்தை முடித்துவிட்டு குடும்பமாக சுங்கை பட்டாணி பீடோங்கிற்கு அவர்கள் திரும்பிக் கொண்டிருந்தனர். திடீரென குரங்கு குறுக்கே ஓடியதால் காரோட்டி இடது பக்கமாக காரை திருப்ப அது கட்டுப்பாட்டை இழந்து எதிர் திசையில் நுழைந்து புதரில் மோதி நின்றது. அதில் 26 வயது மனைவி சித்தி நூராஸ்லிசா கமருடின், 69 வயது தாய் உமி கல்சும் மான் இருவரும் பலத்த காயத்தால் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். காரை ஓட்டி வந்த 27 வயது முகமது ஃபட்சில், 3 வயது மகன் லுஃப் மிக்கால் இருவரும் காயமின்றி உயிர் தப்பினர். 2 வயது மகள் லுஃபியா மிக்காய்லா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அபாயகரமாகவும் கவனக்குறைவாகவும் வாகனமோட்டி மரணத்தை விளைவித்ததன் பேரில் அவ்வாடவரை பாலிங் போலீஸ் விசாரிக்கிறது. தேசிய தினத்தன்று கிள்ளானிலிருந்து கோலாலம்பூர் செல்லும் வழியில் KTM ரயிலில் ரவுடி இளைஞர்களின் அட்டகாசத்தால் பாதிக்கப்பட்டார் 50 ஆண்டுகளாக மலேசியாவில் இருக்கும் ஆஸ்திரேலிய மூதாட்டி. KTM ரயிலில் பெண்களுக்கான பெட்டியில் புகுந்த அக்கும்பலை 72 வயது அந்த முன்னாள் ஆசிரியை நல்ல விதமாக கடிந்து கொண்டிருக்கிறார். இதனால் சினமடைந்த அவ்விளைஞர்கள், நாங்கள் மலேசியர்கள், இது எங்கள் நாடு, நீங்கள் பேச வேண்டாம் என அடாவடியாக பேசியதோடு அவரை வேண்டுமென்றே வீடியோ எடுத்து கிண்டல் அடித்தனர். அதோடு நிற்காமல் அம்மூதாட்டியை சினமூட்டுவதற்காக மேலும் சில ரவுடி நண்பர்களை பெண்களுக்கான பெட்டிக்கு வரவழைத்து அட்டகாசம் செய்துள்ளனர்.
இதனால் தன் தாயும் அங்கிருந்த சில பெண் பயணிகளும் அச்சமடைந்ததாக அந்த ஆஸ்திரேலிய மூதாட்டியின் மகள் சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ளார். மலேசியர்கள் என்பதற்காக எந்த எல்லைக்கும் போவீர்களா? வேற்று நிறத்தவர்களிடத்தில் இப்படித்தான் நடந்து கொள்வதா என அவர் வேதனையுடன் கேட்டார். அது குறித்து KTM நிர்வாகத்திடம் அவர் புகாரும் செய்துள்ளார். நேற்று காலை இந்தியாவின் மத்திய பிரதேச மாநிலத்திலிருந்து தெலுங்கானாவின் ஹைதராபாத்துக்கு செல்லும் வழியில் இண்டிகோ விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. விமானத்தின் கழிவறையில் கண்டெடுக்கப்பட்ட காகிதத்தில் வெடிகுண்டு மிரட்டல் செய்தி எழுதப்பட்டிருந்தது. இதையடுத்து விமானம் உடனடியாக திருப்பிவிடப்பட்டு மகாராஷ்டிரா மாநிலத்தின் நாக்பூர் விமான நிலையத்தில் அது அவசரமாக தரையிறங்கியது. பயணிகள் உடனடியாக வெளியேற்றப்பட்டு விமானத்தினுள் பாதுகாப்பு சோதனைகள் நடத்தப்பட்டன. இருப்பினும் முழுமையான சோதனைக்கு பிறகு சந்தேகத்திற்குரிய பொருள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை என அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். பிறகு பிற்பகல் வாக்கில் விமானம் தனது பயணத்தை தொடர்ந்தது. அண்மைய காலமாகவே தலைநகர் புதுடில்லி உள்ளிட்ட இந்திய நகரங்களில் பள்ளிகள், பேரங்காடிகள், விமான நிலையங்கள், மருத்துவமனைகள் ஆகியவற்றில் அடிக்கடி வெடிகுண்டு புரளிகள் கிளப்பப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் விமானங்களில் அதுபோன்ற மிரட்டல்களை விடுப்போருக்கு விமானங்களில் பயணிக்க 5 ஆண்டுகள் தடை விதிக்க இந்திய வான் போக்குவரத்து பாதுகாப்பு தரப்பு பரிந்துரைத்துள்ளது.
நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Deepavali festival and trade expo Sutera mall, Johor Bahru, ஜோரில் 23 ஆகஸ்டிலிருந்து 1 செப்டம்பர் வரை.